கோர்ட்டு வழக்கில் ஜெயிக்க முடியலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு ராஜவசிய மை. ராஜவசியம் அப்படின்பது என்னன்னா, முக்கியமான காரியங்களுக்கு போகும்பொழுது நம்மளை மதிக்கணும், நம்மள்ட்ட வந்து அவங்க நம்மளை சொல்வதை அவங்க உற்று நோக்கணும்னு சொல்றதுக்காக இந்த மாதிரி மைமுறைகளை பயன்படுத்தி அவங்களுக்கு அங்கே தகுந்த மரியாதைகளும் மதிப்பும் கொடுக்கப்படும். இது அரசியல்வாதிகள் பயன்படுத்தலாம், அரசியல் இருக்கக்கூடியவங்க, கட்சியில் இருக்கக்கூடியவங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல உயர் போஸ்டிங்ல இருக்காங்க, அதிகாரியா இருக்காங்க, ஆபீசர்ஸா இருக்காங்க, ஆபீசர்ஸை நான் பார்க்க போகணும், வழக்குல வெல்லணும் அப்படின்றவங்களுக்குலாம் இந்த மை வந்து ஒரு அற்புதமான மை. இது வந்து ராஜவசிய மை அப்படின்னு சொல்லக்கூடியது. இதோடைய ப்ராசஸ் கடுமையான இருக்கும். முறை வந்து இன்னைக்கு எப்படி செய்யலாம் அப்படின்றத இன்னைக்கு வெளிச்சமா நம்ம கொண்டாந்து காட்டுறோம். இதுக்கு என்னென்ன மூலிகை அப்படின்றதையும் நம்ம வந்து சொல்றோம். வெண்குன்றி, கருங்குன்றி, வாகை வேர். வாகை மரம்னா வாகை மரம்ன்றது ஒன்று இருக்கு. அந்த மரத்தினுடைய புல்லுருவி யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா வேறு யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா செங்கோடி வேலி, வெள்ளருக்கன் வேறு, தென்னாயுருவு, சிறு புன்னை, புன்னை மரம் அப்படின்றது புன்னை மரம் வேற, சிறு முன்னை என்றது வேற. மருதோன்றி வேர், வெள்ளை காக்கண வேர், சங்குப்பூ, வெள் சங்குப்பூ தான் வெள்ளை காக்கணும்னு சொல்லக்கூடியது. அதாவது மொத்தம் ஒன்பது மூலிகை ஆகுது. இந்த ஒன்பது வகையான மூலிகைகள் போடுறோம். இதுல போடக்கூடிய ஏரநெஞ்சில் தைலத்தை விட்டு தான் அரைக்கணும். அதான் ஹைலைட்.
உங்களோட வீட்டுக்கோ இல்லை கம்பெனிக்கோ எந்த மாதிரியான மூங்கில் டிசைனில் சன்ஷேட்லேருந்து சேர் வரைக்கும் என்ன வகையான டிசைனாக இருந்தாலும் நாங்களே செய்து தரோம். தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம்.
Oriflame beauty product and health product. Beauty product எடுத்துட்டோம் அப்படின்னா lipstick, eyeliner, mascara, foundation, shampoo, hair growth oil, night cream, day cream, sunscreen plus perfumes இது எல்லாமே அவைலபிள் இருக்கு. ஹெல்த் ப்ராடக்ட் எடுத்தோம் அப்படின்னா வெயிட் லாஸ், வெயிட் கெயின்கான ப்ராடக்ட் மட்டும் இல்லாம ஹெல்த் கேர்க்கான product, omega three, vitamin, iron, multi vitamins இதுக்கான கேப்சூல்ஸும் அவைலபிளா இருக்கு. ப்ராடக்ட் வேணும் அப்படிங்கிறவங்க seven two double zero nine one nine five six seven இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
இப்போ வந்து எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஆமாங்கய்யா, இது பூரா அதை நம்ம அரைச்சி எல்லா மூலிகையும் கலெக்ட் பண்ணி நம்ம வந்து ஒரு சாவண விருத்தி பண்ணி எடுத்து அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ வந்து அதை வந்து நம்ம மைய அரைச்சி பயன்பாட்டுக்கு கொண்டு வரோம். பானையில் போட்டு நம்ம எடுத்து காட்டணும். ஆரம்பத்தில் இந்த மூலிகையெல்லாம் போட்டதை காட்டணும். அந்த மூலிகையில் போல நம்ம வந்து இப்போ வந்து இது பண்ணுறோம். அஞ்சனக்கல், அஞ்சனக்கல் போட்டோம். குங்குமப்பூ, பச்சை கற்பூரம், ஒவ்வொரு மயிலுக்கும் ஒவ்வொரு தைல முறைகள் விட வேண்டியிருக்கும். எல்லாத்துலேயும் நம்ம நெய் போட்டு அரைக்க முடியாது. நெய்க்கு சில மைகள் வரும், சில மைகளுக்கு சில முறைகள் மாறும். அந்த முறையில் தான் நம்ம வந்து பயன்பாட்டுக்கு வரணும். சவ்வாது மை அரைத்தா மட்டும் பத்தாது, அதுக்கு உருமுறைகளும் சரியான முறையில் நம்ம கொடுத்தாகணும். அப்போ தான் வேணும் விளையாடும் மை.
அது ரகசிய ஐயா.
இது அரகஜா, ரகசியம்லாம் கிடையாது, எல்லாம் பப்ளிக் தான் மாட்டேன். எல்லாமே உங்கள் கண்ணுக்கு முன்னாடி நேச்சராக தானே பண்ணுறோம். ரெண்டுமே ஒன்று தான், அரகஜா தான். கஸ்தூரி, கோரோசனம், புனுகு, எல்லா அத்தருமே போடுறோம்.
அத்தர் எல்லாம் பண்ணுறோம். கம்பல்சரி எல்லாத்துலேயுமே வந்து சந்தன பவுடர் லைட்டாக சேர்க்கணும். சம்பளத்தை சந்தனத்தில் வந்து அதீத தேவதைகள் எல்லாமே உட்காரக்கூடிய அந்த ஈர்ப்பு இருக்கும்.
அது என்னது?
ஜவ்வாது அத்தர், சந்தனத்தர், ஆ சந்தனம்,
ம். சந்தன அத்தர். எல்லாமே அத்தர் தான்.
ம் ஜவ்வாது சந்தனம் எல்லாம் அத்தர் வகை, அத்தர் வகை தான்.
ம்.
எத்தனை வகையானாலும் போட்டுக்கலாம். அத்தரை சத்தத்து பிரச்சனை இல்லை. வாசனை திரவியம் தானே இது.
ம்.
இந்த மல்லிகை, இந்த மை போடுவது பிரச்சனை இல்லை. இது கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் அரைக்கணும். மூ மூணு மணி நேரம், மூணு ஜாமம் அரைக்கணும். மூணு ஜாமம் என்பது ஏழரை மணி நேரம் ஆகும். அப்போ தான் இந்த மை வந்து அந்த முழுமையான பக்குவத்துக்கு வரும். அதை விட்டு சில பேர் சொல்லுவேன், அந்த மையெல்லாம் ஒரே நிமிஷம் நான் பத்து நிமிஷத்தில் அரைக்கலாமுங்க, சித்தர்கள் சொன்னதெல்லாம் பொய்யுங்க, அதெல்லாம் தேவையில்லாதுங்க, அப்பெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி சில பேர் அதெல்லாம் வீடியோ போடுவேன். அதெல்லாம் உண்மை கிடையாது. அதாவது எதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்கன்னா, அந்த அறவைகள் ஏற ஏற பார்த்தீங்கன்னா நம்ம ம அந்த மை போடக்கூடிய அந்த ம பதமாகப்பட்டது மெல்லிசாக வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மை முழுமையாக நல்லா எல்லாமே நம்ம போடக்கூடிய பொருள் எல்லாமே சேர்ந்து இந்த மூலிகையோடு சேர்ந்து முழு ஒரு பிம்பமாக அப்படியே ஒரு ஆட்டு உரலில் உளுந்த மாவு எப்படி ஆட்டினா ஒரு சாஃப்டான முறைகள் வருதோ அந்த மாதிரி வரணும். அதனால தான் வந்து சித்தர்கள் ஃபுல்லாக இது ரெண்டு ஜாமம், இது மூணு ஜாமம், இது அஞ்சு ஜாமம்னு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வகுத்து வச்சாங்க. அதை விட்டுவிட்டு இல்லை இது பத்து நிமிஷம் அரைச்சா போதும் இந்த மை வேலை செய்யுமானா வேலை செய்யாது. அந்த ஏழரை மணி நேரம் அரைக்கணும். ஒரு ஒவ்வொரு மைக்கு ரெண்டு ஒரு ஜாமம் போட்டிருப்பாங்க, ஒரு மைக்கு ரெண்டு ஜாமம் போட்டிருப்பாங்க, ஒரு மைக்கு அஞ்சு ஜாமம் நாலு ஜாமம் போடுவாங்க. அப்போ நம்ம ஒரே நாளில் நம்ம அரைக்க முடியாது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாளைக்கு ரெண்டரை மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அரைச்சோம்னா மூணு நாளில் நம்ம அரைச்சி அதை கம்ப்ளீட் பண்ணிடலாம். கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பத்து நாள் வந்து பூஜை பண்ணணும். பூஜை பண்ணி அதுக்குரிய manthiram இருக்குது, அந்த மந்திரத்தை வச்சு நம்ம பூஜை பண்ணணும். பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பத்து நாள் இதுக்கு வந்து பூஜை பண்ணணும். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வச்சுட்டு போனோம்னா சகலமும் வசியம், ராஜ வசியம் பக்காவாக விளையாடும். எந்த இடத்துல போனாலும் நமக்கே மதிப்பு மரியாதை எல்லாமே வரும். முக்கியமான ஆஃபீஸில் இருக்கிற பெரிய உண்ட உயர் அதிகாரிகள், சினிமா துறையில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இதில் கொஞ்சம் தேன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த மூலிகையை வந்து உள்ளே வந்து சேர்க்க போகிறோம். இதில் வந்து ஏரலிஞ்சில் தைலம் விடுறோம். இந்த குளித்தைலம் இறக்கி வச்சுருக்கோம் நம்ம, அதனால் ஏரலிஞ்சில் தைலம் விட்டுக்கிறோம். அதில் ஏரலிஞ்சில் தைலம் எடுத்தால் தான் வேலையாகும். அதை விட்டு நம்ம உள்ளே செய்யலை, இதை நெய்யை போட்டு வேலை செஞ்சால் வேலையாகாது. அப்புறம் என்ன நீங்கள் சொன்னீங்க வேலையாகலைன்னக்கூடாது. ஒரிஜினல் போட்டால் கண்டிப்பாக வேலையாகும்.
இதெல்லாம் அதிகமான வேலை செய்யணும், எளிதில் போட முடியாது. உடனே நம்ம இதை உடனே போட்டுடலாமான்னா உடனேலாம் போட முடியாது. இதெல்லாம் எடுத்து இறஞ்சி விதையெல்லாம் கலெக்ட் பண்ணி அதை குளித்தீலமாக எடுத்து அதை எடுத்து மூலிகையெல்லாம் அந்த நட்சத்திரத்தில் சேர்த்து இந்த இருக்கிற மூலிகையெல்லாம் கலெக்ட் பண்ணி எடுக்கிறது சாமானியம் இல்லை. அப்போது அதுக்குமே ஒரு வாரம் உரு கொடுத்து தான் கொண்டு வரணும். இப்போ வந்து எல்லாமே சேர்த்துட்டோம். மை வந்து அரைக்க போகிறோம். இது வந்து ஏழரை மணி நேரம் அரைக்கணும். மூன்று ஜாமம் அரைக்கக்கூடிய மை இது ராஜவசிய மை. ராஜாக்கள், அரசியலில் இருக்கவங்களுக்கு, முக்கியமான பிரமுகரை பார்க்கக்கூடியவங்களுக்கு, கோர்ட்டு வழக்கு எதில் வேணாலும் ஜெயிக்கலாம். மிக அற்புதமாக வேலை செய்யக்கூடிய மை. தேவைப்படுறவங்க அணுகலாம். இதுலேயும் ராஜவசிய தாயத்தை வாங்கி இதிலே ஆட் பண்ணிக்கிட்டால் சூப்பராக இருக்கும். அரைக்கும் பொழுது அந்த ராஜவசியத்துக்குண்டான மை மந்திரத்தை சொல்லிக்கிட்டே அரைக்கணும்.
இந்த மை ஏழரை மணி நேரம் அரைக்கணும். ஆமாம், உடனே நீங்கள் பத்து நிமிஷத்தில் அரைச்சாலாம் வேலையாகாது. இது ஃபுல்லாமே சாவ நிவர்த்தி பண்ணி தான் எடுத்தால் தான் வேலைக்கு ஆகும்.